தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கும் நிலையில் நாளை தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியுள்ளதன் பின்னணி என, மேலும் திமுகவை போலவே தவெகவும் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்துகிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் அந்த இரண்டாவது மாநில மாநாடு வரக்கூடிய ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக நாளைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. இதில் வரக்கூடிய மாநாட்டில் பார்த்தோமேனால் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் அதே போன்று உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துவது குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் நாளைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் உறுப்பினர் சேர்க்கைக்கான புதிய செயலியை அறிமுகம் செய்து வைக்கிறார். தற்பொழுது திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய அந்த பணி நடைபெற்று வருகிறது. 2 கோடி பேரை சேர்க்க வேண்டும் என்று இலக்கு வைத்து திமுக அந்த பணிகளை துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலும் புதிய உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் விஜய் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். இதற்கான புதிய செயலி நாளைய தினம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று பொதுமக்களுடன் பார்த்தோமேனால் உரையாடி தமிழக வெற்றி கழகம் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் எடுத்துரைத்து இந்த உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பூத் கமிட்டியை சேர்ந்த ஏதேனும் உறுப்பினர்கள் அவர்கள் அந்த இடத்திற்கு செல்லாமல் உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொண்டால் அந்த உறுப்பினர் சேர்க்கையை நடைபெறாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செயலி என்பது ஜியோ மேப் என்று சொல்லக்கூடிய அந்த செயலி இணைக்கப்பட்டிருக்கும். உறுப்பினர்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று சேர்த்தால் மட்டுமே அந்த உறுப்பினர்கள் இணைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாரேனும் அப்படி முறைகேடாக உறுப்பினர்களை சேர்த்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாளைய தினம் இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறார். இதில் அதிக உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய அந்த நிர்வாகிகளின் இல்லத்திற்கே சென்று விஜய் அவர்கள் கௌரவிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மதுரை மாநாட்டில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள், அதாவது எவ்வளவு பேரை எத்தனை லட்சம் பேரை அந்த மாநாட்டில் கூட்டி வர வேண்டும், அதே போன்று எந்தெந்த மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த பணிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசிக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கான ஒரு விரிவான ஆலோசனை நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ், அதே போன்று பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நடைபெறக்கூடிய கூட்டத்திற்கு விஜய் அவர்கள் நேரடியாக பனையூர் அலுவலகத்திற்கு வருகை தர இருக்கிறார். அப்பொழுது இந்த செயலி அறிமுகப்படுத்தப்படும் என தெரிய வருகிறது.
விக்கிரவாண்டியில் நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டை காட்டிலும் மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாடு வெற்றி மாநாடாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தேர்தலுக்கு முன்பாக நடைபெறக்கூடிய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும் என விஜய் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருப்பதால் நாளை நடைபெறக்கூடிய மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
சிவராமன், மதுரை மாநாடு அறிவிப்பின் பின் இருக்கும் அரசியல் என, மேலும் விஜயகாந்த் பிறந்த நாளில் விஜய் போடும் கணக்கு என்ன, எத்தனை லட்சம் பேர் பங்கேற்க வாய்ப்புள்ளது?
அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த தினம் பார்த்தோமென்றால் ஆகஸ்ட் 25ஆம் தேதி வருகிறது. அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு விஜய் அவர்கள் மாநாடு நடத்த இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியல் துவங்குவதற்கு முன்பாகவே பார்த்தோமேனால் அவர் வந்து தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். அதே போன்று விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பிற்கும் நேரில் சென்று மரியாதை செலுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. அவரை கௌரவப்படுத்தக்கூடிய வகையிலும் அதே போன்று விஜயகாந்த் ரசிகர்களின் வாக்குகளை பெறக்கூடிய வகையிலும் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த தினத்தன்று விஜய் அவர்கள் தனது மாநாட்டை மதுரையில் நடத்துவது குறிப்பிடத்தக்கது. விஜயகாந்த் பூர்வீகம் பார்த்தோமேனால் மதுரை தான். அந்த இடத்தில் அவருடைய பிறந்த தினத்தன்று மாநாடு நடத்துவது என்பது தமிழக வெற்றிக் கழகத்தின் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய ஆகஸ்ட் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. பொதுவாக மாநாடு நடத்துவது என்றால் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்துவது வழக்கம். ஏனென்று சொன்னால் கட்சி நிர்வாகிகள் அதே போன்ற பொதுமக்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை என்பது. ஆனால் திங்கட்கிழமை மாநாடு நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வாரத்தில் முதல் நாள். ஆனால் அன்றைய தினம்தான் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த தினம் வர இருப்பதனால் அன்றைய தினம் இந்த மாநாட்டை நடத்த இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தேமுதிகவும் தற்பொழுது வரை மற்ற அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்லாத நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் தேமுதிக வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற அரசியல் கணக்குகளை வைத்துதான் வரக்கூடிய ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு மாநாடு நடத்துவது என விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். அதே போன்று தென்பகுதி என்பது அஇஅதிமுக வந்து கோட்டையாக பார்க்கப்படுகிறது. தேவர் நாடார் வாக்குகளை பார்த்தோமேனால் அதிமுக அல்லது பாஜக தான் கைப்பற்றும் என்பது கணக்காக இருக்கக்கூடிய சூழலில் மதுரையில் மாநாடு நடத்துவது என்பது தென் மாவட்டங்களை குறிவைத்தும் அதே போன்று தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த சமுதாய வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்காகவும் மதுரையில் இந்த மாநாடு நடத்தப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முக்கியமான அரசியல் கட்சிகளின் மாநாடு, அதாவது திமுக, அதிமுக உள்ளிட்டவை மதுரையில் மாநாடு நடத்துவது என்பது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது கட்சி துவங்கியதற்கு பின்பு முதல் மாநாடு அங்குதான் நடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் விக்கிரவாண்டியில் இந்த மாநாடு நடத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது மதுரையில் இந்த மாநாடு நடத்தப்பட இருக்கிறது. இதில் சுமார் 10 லட்சத்திலிருந்து 15 லட்சம் மக்கள் திரள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்வது தொடர்பாக நாளைய தினம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் பணிகள் பிரித்து கொடுப்பதற்கான அந்த வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது.